அனைவருக்கும் வணக்கம். TVK அப்படின்னாலே அந்த கரூர் சம்பவத்தை தாண்டி இப்போதைக்கு நம்ம வந்து எந்த செய்தியும் வந்து அவங்கள பத்தி பேச முடியாது, அவங்கள பத்தி எதுவுமே வந்து செய்திகள் வராது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்க டைம்ல TVK சார்பில் வந்து நாங்க வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து தேர்தல் சின்னம் ஒதுக்க கோரி விண்ணப்பிச்சிருக்கோம்ன்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. 5 சின்னங்களை வந்து தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறதாகவும் அதுல குறிப்பிட்ட 2 சின்னத்துக்கு வந்து vijay அவர்கள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறதாகவும் சொல்லப்படுது. அந்த தகவலையும் அந்த செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க ஆல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா ரீச் ஆயிரும். இந்த வீடியோ பத்தி உங்களோட எந்த கமெண்ட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு போடுங்க. அப்பதான் நம்ம வந்து அடுத்தடுத்த இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையா இருக்கும். நீங்க இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களையும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். தவெக வந்து இப்போ சமீப ஒரு மாத காலமா, அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதியில இருந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தவெக வந்து ஒரு சைலண்ட் மோட்ல இருக்கு. அந்த கட்சியை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றது ஒரு மர்மமாவே இருக்கு. ஆனா தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு அரசியல் களமும் சரி, செய்தி ஊடகங்களும் சரி, யூடியூப்லயும் சரி, சமூக வலைதளங்களையும் சரி, இந்த தவெகவை பத்தி பேசாம இன்னைக்கு வந்து செய்தியை வந்து நம்ம கடந்து போக முடியாது அப்படின்ற மாதிரிதான் ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க ஏற்படுத்திட்டு அவங்க சைலண்டா இருக்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு, கேலி கூத்தா இருக்கு. இந்த சைலண்டுக்கு நடுவுல வந்து இந்த 41 பேரை 41 குடும்பத்தை வந்து எப்ப சந்திக்க போறாரு, 16 நாள் முடிஞ்சு போறாரு, 20 நாள் முடிஞ்சு போறாரு, இந்த பர்மிஷன் கேட்டிருக்கோம், தனியார் திருமண மண்டபத்துல வந்து சந்திச்சு பேச போறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வதந்திகள் வந்தப்ப இப்ப சமீபமா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இல்ல மாமல்லபுரத்துல வந்து ஒரு தனியார் விடுதியில வந்து 41 குடும்பத்தையும் வர வச்சு சந்திக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துருச்சு. அதை ஒட்டியான வேலைகள் வந்து அவங்க வந்து மும்முரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது பயங்கரமான விமர்சனங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அந்த அந்த சம்பந்தமான நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். முதல்ல அந்த செய்தி வந்தோடனே நம்ம வந்து வீடியோ போட்டோம். அதை பத்தி இன்னொரு வீடியோவும் நம்ம போட போறோம். இந்த இந்த நிகழ்வை பத்தி நம்ம வந்து பெருசா வந்து பேசி என்னோட கருத்து என்ன அப்படின்றதையும் ஒரு பெரிய வீடியோவை போட போறேன். அதையும் நீங்க நம்ம சேனல்ல பாருங்க. இந்த தேர்தல் சம்பந்தமான வேலைகளை வந்து முறுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க தவெக அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி கட்சியெல்லாம் கலைக்க போறேன்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் வந்து கட்சியில யாருமே கிடையாது, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த வந்து கட்சியை விட்டு நீக்கியாச்சு, ஆதவ அர்ஜுனா வந்து அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு, ஜானவர் கிருஷ்ணாமி சொல்றதை யாருமே கேட்கறது கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர ரூமர்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் வந்து இல்லப்பா நாங்க வந்து எங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம், நீங்க உங்க வேலையை என்னன்னே தெரியாம நீங்க என்னை வந்து திட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எவன் செத்தானே எவன் பொழைச்சானே, தமிழ்நாட்டை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, ஆனா நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகளை வந்து அழகா பார்த்துக்கிட்டு இருக்காரு vijay. 2026 தேர்தலுக்கு வந்து தேர்தல் சின்னம் ஒதுக்க கோரி தவெக சார்பில் வந்து மனு கொடுத்துருக்காங்க. 5 சின்னங்கள் வந்து இவங்க வந்து பரிசீலனைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 5 சின்னங்கள் வந்து 2 சின்னம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு, அதாவது close to heart to Vijay அப்படின்ற மாதிரி விஜய்க்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான 2 சின்னங்கள் வந்து கொடுத்துருக்காங்க அந்த லிஸ்ட்ல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு வந்து ஆட்டோ ரிக்ஷா. ஏன் அந்த ஆட்டோ ரிக்ஷாவை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆட்டோ ரிக்ஷாங்கிறது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீங்க எந்த ஒரு பெரிய சென்னை சிட்டில இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கு போனாலும் சரி, இந்த ஆட்டோ இல்லாத இடம் ஊரு அப்படின்றது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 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 சூழ்நிலை இருக்கு. பாத்தீங்களா, நான் கூட ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷாவோட ஒரு அடையாளமான ஒரு கலர் தான். ஸோ அந்த ஆட்டோவை பார்க்கும்போது இது வந்து விஜயோட சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் போய் போய் ஈஸியா வந்து ரீச் ஆயிரும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து இந்த ஆட்டோ ரிக்ஷா வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்றேன். இந்த ஆட்டோ ரிக்ஷா வந்து இவங்க வந்து பெருசா விளம்பரம்லாம் படுத்த தேவையில்லை. குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஆட்டோ யாரோட சின்னம், நம்ம விஜயோட சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா போயிட்டு, அதாவது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஆட்டோ ரிக்ஷா தான் இவங்க சின்னம்ன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது இம்மிடியட்டா போயிட்டு எல்லாரையும் போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு சின்னமா மாறும். அப்படின்றதுனாலதான் ஆட்டோ ரிக்ஷா மேல விஜய்க்கு வந்து ரொம்ப அளவு கடந்த ஒரு காதல் வந்திருக்கு, அந்த சின்னத்து மேல வந்து அளவு கடந்த காதல் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அடுத்த சின்னம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிகில், அதாவது விசில்னு சொல்லுவாங்க. TVK Vijay சார்பில் சொல்லணும்னா, அவரோட ஸ்டைல சொல்லணும்னா பிகில். பிகில்ங்கிறது அவர் நடிச்சு ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் ஹிட்டான படம், எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச படம். சிங்கப்பெண்ணே அப்படின்ற மாதிரிலாம் சாங்லாம் போட்டு பயங்கரமா வந்து பெண்கள் மத்தியிலும் சரி, இளைஞர்கள் மத்தியிலும் சரி, சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே ஒரு கவர்ந்த ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த பிகில்ல வந்து ஒரு டைலாக் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு, கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டயலாகையும் இந்த சின்ன அந்த பிகில்ன்ற அந்த விசில்ன்ற அந்த சின்னத்தையும் ரெண்டையுமே கோர்த்து அழகா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க டிவிகேவோட அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்ல வர்றாங்க இல்லையா? ஸோ அவங்க இந்த பிகில்ங்கிறது எல்லாருக்குமே வந்து ஈஸியா வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அல்லது மனசுக்குள்ள நிக்கிற ஒரு சின்னமா இருக்கும் அப்படின்றதுல விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாரு. அந்த பிகில்ன்ற அந்த ஒரு வார்த்தையும் வந்து அவங்க ஈஸியா வந்து சொல்லிட்டு அழகா வந்து இது பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் அதே மாதிரி இந்த கப்பு முக்கியம் பிகில் அப்படின்னு சொல்லும் போது 2026ல நம்ம தான் சிஎம். ஸோ அந்த கப்பு அந்த அந்த எலெக்ஷனோட ரிசல்ட் அந்த வெற்றியை வந்து இவங்க கப்புன்னு பார்ப்பாங்க. அந்த கப்பு முக்கியம் பிகில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே பிரச்சாரம் பண்றதுக்கு அந்த ஒரு டேக் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஒற்றை வார்த்தை கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொன்னாலே தேர்தலில் வெற்றி முக்கியம், அதே நேரத்துல அந்த சின்னம் வந்து பிகில் விசில் அப்படின்ற ஒரு சின்னம் அப்படின்றத ஈஸியா போய் எல்லார் மனசுக்குள்ளையும் எல்லார் மண்டைக்குள்ளையும் புகுத்திடலாம் அப்படின்றதுல விஜய் வந்து ரொம்ப கவனமா இருக்காரு. அதனாலதான் இந்த ஒரு 5 சின்னம் வந்து இவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்திருந்தாலும் அந்த 5 சின்னத்துல இந்த 2 சின்னத்தை வந்து பயங்கரமா விஜய் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டுல எது கிடைச்சாலும் அவருக்கு வந்து பயங்கரமான சந்தோஷத்துல இருப்பாரு. ஏன் அப்படின்னா அந்த 2 சின்னமே ரொம்ப சூப்பரா எல்லா மக்கள்கிட்டயுமே போய் ரீச் ஆகக்கூடிய, எல்லாரும் அழகா ஞாபகம் வச்சக்கூடிய ஒரு சின்னமா இருக்கும் அப்படின்றதுல அவரு ஸ்ட்ராங்கா நம்புறாரு. அதுதான் உண்மையும் கூட. ஓகே, இப்போ இந்த கட்சியில வந்து நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. கட்சியில வந்து இப்ப கட்சியவே கலைக்க போறாரு அப்படின்றதெல்லாம் வந்து அதெல்லாம் வதந்தி. அப்படிலாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே அவர் கட்சியை கலைக்கிறது மாதிரி இருந்ததுன்னா அவரு வந்து இந்த கரூர் சம்பவம் முடிஞ்ச உடனே டப்புன்னு வந்து ஒரு வாரத்திலே வந்து அந்த மாதிரி பண்ணிடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க. அடுத்த சிபிஐ என்கொயரி, அப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து நமக்கு வந்து ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இவங்க வந்து போயிருக்க மாட்டாங்க. எஸ்ஐடி அமைக்கணும்லாம் போயிருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்க போறாங்க. ஆனா இப்போதைக்கு பயங்கரமான விமர்சனங்களுக்கு உள்ளானதுனால அவர் வந்து கொஞ்சம் சைலண்டா இருக்காரு. அதை தாண்டி கட்சியோட உள்கட்டமைப்புகள் வந்து சுத்தமா இல்லை அப்படின்றத வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஸோ அதெல்லாம் வந்து வலுப்படுத்துறதுக்காக உள்ள பயங்கரமான ஒரு டிஸ்கஷன்ல அல்லது ஒரு பெரிய ஆளுங்களோட அட்வைஸோட அவங்க வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து கூட்டணிக்கு போறாங்களா, பிஜேபி சைடு போறாங்களா, ஏடிஎம்கே சைடு போறாங்களா, இல்ல ரெண்டு பக்கத்து போனாலுமே நமக்கு வந்து பேர் கெட்டு போயிடும், நம்ம வந்து தனியாவே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா நிக்க போறாரான்றது தெரியல. ஆனா தேர்தலுக்கான வேலைகளை வந்து தவெக டிவிகே வந்து இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றதுதான் இந்த வீடியோல இந்த செய்தியில வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறது. எது எப்படி போகட்டும், டிவிகே வந்து தேர்தலை சந்திச்சாதான் அவங்களுக்கு ஜனநாயகம்னா என்ன, ஒரு தேர்தல்னா என்ன, அதுக்கு என்னென்னலாம் வேலை செய்யணும், அதுக்கு யாரெல்லாம் வேலை செய்யணும், எவ்வளவு வேலைகள் இருக்கு, எவ்வளவு நல்லது கெட்டது அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து இன்னொரு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. இதுல வந்து டிவிகே ஜெயிக்கிறாங்க அல்லது ஜெயிக்காம போறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்த பார்வை. கண்டிப்பா ஒரு ஜனநாயக கட்சியா இருந்தா, ஒரு அரசியல் கட்சியா இருந்தா கண்டிப்பா அவங்க வந்து தேர்தல்ல வந்து போட்டியிடணும், எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல வந்து அவங்க வந்து பங்கெடுத்துக்கணும் அப்படின்றதுதான் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு எதிர்பார்ப்பா இருக்கும். ஸோ அந்த எதிர்பார்ப்பா வந்து விஜய் அவர்கள் வந்து தவெக சார்பில் வந்து பூர்த்தி பண்ணுவார் அப்படின்றதுதான் எல்லாரும் விரும்புறது. நானும் அதைத்தான் விரும்புறேன். வாங்க சார், எலெக்ஷன்ல வந்து போட்டியிடுங்க. எலெக்ஷன் வந்தாதான் தெரியும். எலெக்ஷனுங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. 2024 2026 வந்து நான் தான் சிஎம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில சொல்ற, ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்கக்கூடிய வேலை கிடையாது அப்படின்றது உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை எலெக்ஷனுக்கு வாங்க அப்படின்றதுல வரவேற்கிறதுல உங்களோட கோடான கோடி ரசிகர்களை நானும் ஒருத்தரா இருந்து அதை நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களோட ஒப்பீனியன் என்ன, இந்த சின்னங்களை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன, 2026 விஜய் அவர்களும் டிவிகே கட்சி சார்பில் எலெக்ஷன்ல போட்டியிடுறவங்களை பத்தியும் உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. வேற ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். நன்றி.